நாட்டையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது Uttarakhand மாநிலம் உத்தரகாஷியில் ஏற்பட்ட மேக வெடிப்பும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட பெருவெள்ளம், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட நிலச்சரிவு. இந்த நிலையில் இந்த நிலச்சரிவில் மீட்புக் குழுவினரும் சிக்கியிருப்பதாக தற்போது அண்மை செய்தி ஒன்று தெரிவிக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பாரதிராஜா. பாரதிராஜா, வணக்கம். மீட்புக் குழுவினர் சுமார் எத்தனை பேர் சிக்கியிருக்கிறார்கள், எந்த பகுதியில் சிக்கியிருக்கிறார்கள், அவங்களை மீட்பதற்கான பணிகள் தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் விரிவா பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக இந்த தகவலை அளித்திருப்பது அந்த மாவட்டத்தின் கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர் சரிதா தோவல் அவர்கள். அதாவது இன்று அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் மீட்பு படையினர் செல்லும் போது வழியில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டதால் அங்கு மீட்பு படையினர் சில பேர் சிக்கிக் கொண்டிருப்பதாக, எத்தனை பேர் சிக்கிக் கொண்டார்கள் என்ற தகவலை அவர் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சில மீட்பு படைகள் அங்கே சிக்கியிருப்பதாகவும் அந்த நிலச்சரிவு காரணமாக மேலும் பாதிப்பு ஏற்படலாம் என்ற என்ற அடிப்படையில் ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிக்கு அருகாமையில் இருந்த குடியிருப்புகளில் இருந்த மக்கள் அனைவரையும் பாதுகாப்பாக வெளியேற்றி அவர்கள் வேறு இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த மீட்பு படையினரை அவர்களே வந்து விடுவார்களா அல்லது அவர்களை மீட்க வேண்டுமா என்ற தகவலாம் தெரியவில்லை. தற்போதைக்கு சூழல் சற்று மோசமாகி இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் இந்த நிலச்சரிவில் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஏற்கனவே மாயமாகி இருக்கிறார்கள். நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வந்த நிலையில் அவர்களை மீட்க சென்ற மீட்பு படையினரும் தற்போது சிக்கியிருக்கிறார்கள். கோரலா பகுதியில இந்த அவர்கள் சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே ஆர்மி கேம்ப்லயும் இந்த நிலச்சரிவானது பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்கும் சில பேர் சிக்கியிருக்கிறார்கள். இந்த எஸ்பி கூறியிருப்பது அந்த ஆர்மி கேம்பில் சிக்கியிருக்கும் மீட்பு படையினரையா அல்லது மீட்பதற்காக இங்கிருந்து சென்ற தேசிய பேரிடர் மீட்பு படையினரா என்பதை தெளிவாக அவர் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சூழல் சற்று மோசமாகி இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்திருப்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது. இருப்பினும் ஏற்கனவே இந்த பிரச்சனைகளை சமாளிப்பதற்காக நான்கு ராணுவ ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக ராணுவ படையினரும் அந்த அதாவது இந்திய ராணுவமும் அங்கு செல்ல இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மூன்று குழுவினர் அங்கே சென்றடைந்திருக்கிறார்கள் என்ற தகவலும் வந்திருக்கிறது. மீட்பு பணி என்பது தற்போது நடைபெறுமா? அதாவது ஏனென்றால் அந்த பகுதியில் முழுவதுமாக இருட்டிவிட்டது, மின்சாரம் இல்லை. தற்போது இப்போதே மீட்பு பணியை தொடங்குவார்களா அல்லது நாளை காலை மீட்பு பணியை துவங்குவார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சிக்கியுள்ள மீட்பு படையினர் சரியாக எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்ற தகவல் தற்போது வரை தெரியவில்லை. வழியில் நிலச்சரிவு ஏற்பட்ட தகவலை மட்டும் அங்கு சிக்கியிருக்கும் மீட்பு படையினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் மாவட்ட கண்காணிப்பாளர் சரிதா தோவல் அவர்கள் இந்த தகவலை பொதுவழியில் வெளியிட்டிருக்கிறார். அவர்கள் சரியாக எந்த பகுதியில் சிக்கியிருக்கிறார்கள், முதலில் அவர்களை மீட்க வேண்டும் என்ற பணிகள் தான் துவங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராணுவ ஹெலிகாப்டர்களும் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
நன்றி பாரதிராஜா உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி.
இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.